அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் shiradi சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைக்கு நாம் அனைவரும் முதலில் குருவை போற்றிவிட்டு பிறகு பகவான் நமக்காக உரைத்த அருள்மொழிகளை பார்ப்போம். வாருங்கள் எமது குழந்தைகளை. குருவின் வழியே எந்தனக்கு ஆதி ஆதி, குருவின் வழியே நாம் அனைவருக்கும் தீபம் தீபம், குருவின் மொழியே நம் அனைவருக்கும் வேதம் வேதம், குருவின் பதமே நமக்கு காப்பு காப்பு. நம்முடைய சத்குருநாதர் shiradi பகவானுடைய இரு பத நிலை முப்பதும் காப்பு காப்பு எமது குழந்தைகளை. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை உணர்ந்து கொள்வீராக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை பற்றி பேசுவீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை சேவிப்பீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரையே நமஸ்கரிப்பீர்களாக. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாம செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவரும் சிந்தித்தல் தானே எமது குழந்தைகளை. இந்த உயரிய அருள்மொழிகளுடைய மூல சுக்ஷமத்தை புரிந்து கொண்டு நாம் ஒவ்வொருவரும் ஆத்மார்த்தமாக குருவின் பாத கமலத்தில் நம்மை ஒப்படைத்து நம்பிக்கை பொறுமை காத்து நேர்மை சகிப்புத்தன்மை என்கின்ற உயரிய தன்மைகளை பெற்று நம்பிக்கை, பொறுமை, நேர்மை, சகிப்புத்தன்மை இவை நான்கும் சேர்ந்து வைராக்கியம் என்கின்ற மூல அதிர்வை பெறக்கூடிய முழுமைத்தன்மையாக இருக்கின்றது பகவான் கூறுகின்றார். ஆகவே இந்த நான்கும் உங்களிடம் இருந்தால் வைராக்கியம் தானாக மிளிரும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே இவ்வாறாக இந்த உயர் குணங்களை பெற்று பகவானுடைய அருள்மொழிகளை மிக ஆழமாக உள்வாங்கி அதனை நம்முடைய இயல் வாழ்க்கை ஓட்டத்தில் பின்பற்றக்கூடிய தன்மைகளை பெற வேண்டும் என்று கூறுகின்றார். என்னுடைய வார்த்தைகளை கேட்டு கேட்டவுடன் அவற்றை விட்டுவிடாமல் அதனை நீங்கள் செயல்படுத்தக்கூடிய கணத்தில்தான் யான் உங்களுக்கு உரிய விஷயங்களை செய்து முடிக்க முடியும் என்று கூறுகின்றார். ஆகவே என்னுடைய அருள்மொழிகளை ஆழமாக உள்வாங்கி சாய் சரித்திரத்தை பாராயணம் செய்து நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களை சற்று சுயமாக ஒவ்வொரு செயலையும் குணங்களையும் காரியங்களையும் கவனித்து உங்களுடைய வாழ்க்கையை மேற்கொண்டால் கண்டிப்பாக என்னுடைய பாதுகாப்பும் அனுகிரகமும் ஆசியும் மிக விரைவாக கிட்டும் என்று இங்கே பகவான் தெரிவிக்கின்றார். ஆகவே பாசாங்க செய்யாமல் முழு மனதோடு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முழுமைத்தன்மை ஒப்படைத்துவிட்டு புத்தி கூர்மையை கொண்டு யான் இயங்கவும் இயக்கிக் கொள்ளவும் இயங்க வைக்கவும் அனுமதித்து எம்மிடம் பரிபூரண சரணாகதி அடைந்துவிட்டால் உங்களுடைய வாழ்க்கை முழுமையும் யான் உங்களோடு உங்களுக்குள் இருந்து கொண்டு உங்களுடைய அனைத்து விஷயங்களையும் யான் மிக உன்னிப்பாக கவனித்து உங்களை வாழ்வில் மிகச்சிறந்த ஒரு உயர்ந்த குழந்தைகளாக உருமாற்றம் அடைய வைப்பேன் என்று கூறுகின்றார். என்னுடைய உண்மையான பக்தனுக்கு அவனுடைய சொல்லும் செயலும் எண்ணுகின்ற எண்ணங்களும் அவனுடைய வாழ்க்கை பாதைகளும் என்னால் மட்டுமே தீர்மானிக்கப்படுகின்றது. ஆகவே அங்கே யானே வியாபித்து அவனுடைய வாழ்க்கை பயணத்தை ஏற்கின்றேன். அதில் இருக்கின்ற இடர்களையும் களைந்து யான் முன்னெடுத்து செல்கிறேன் என்று பகவான் கூறுகின்றார். ஒவ்வொரு ஆத்மார்த்தமான உயரிய பக்தனுக்கு யான் அவனுடைய சேவகனாக முன்னாலும் பின்னாலும் இருந்து கொண்டு அவனுடைய வாழ்க்கையை வழிநடத்துகின்றேன் என்று பகவான் உத்தரவாதம் அளிக்கிறார் எமது குழந்தைகளை. ஆகவே நாம் அனைவரும் நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், பகவானுடைய சமூகத்திற்கு வந்த பிறகு ஒவ்வொருவரும் நம்மை மிக முழுமையாக ஒப்படைத்துவிட்டு நம்பிக்கை பொறுமை காத்து நமக்கு நாமே சுயமாக பரிசோதனை செய்து நம்முடைய எண்ணங்களை, சொல்லை, செயல்பாடுகளை அதே சமயத்தில் விழிப்புணர்வோடு சாட்சியாக நான் என்கின்ற சரீரபாவனை அகற்றிக்கொள்ள நம்முடைய செயலையும் எண்ணங்களையும் கவனித்து நம்மை மாற்றிக்கொள்ள முன்வர வேண்டும். யான் செய்வது அனைத்தும் இறைவனுடைய வலிமையால் என்கின்ற அந்த நான் என்கின்ற அகந்தையை விடுத்துவிட்டு அவனே எனக்கு அனைத்து விஷயங்களை மேற்கொள்கின்றான், உந்து சக்தியாக இருக்கின்றான். ஆகவே என் செயல் முழுதும் என்னுடைய குருவால் தீர்மானிக்கப்பட்டு நடத்தப்பட்டு வருகின்றது என்கின்ற அந்த முழுமைத்தன்மை நீங்கள் உட்புகுத்திக் கொள்ள வேண்டும் எமது குழந்தைகளே. ஆகவே நீங்கள் அனைவரும் சரண் செய்ய வேண்டியது ஏற்கனவே அனைத்தும் இறைவனுடைய பாத கமலத்திலிருந்து அவனுடைய பேராற்றல் அதனை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றது அல்லவா? நாம் எதுவெல்லாம் நம்முடையது என்கின்ற தன்மையில் உட்புகுத்தி கொண்டு வாழ்கின்றோமோ அது அனைத்தும் அந்த உயரிய ஆற்றல் ஏற்கனவே மிக ஆழமாக உருவாக்கி மிக கன கச்சிதமாக நம்மை வாழ வைத்து இந்த மனித காலத்தில் அதுவே அனைத்துமாக இருக்கின்றது. நாம் பிறந்தது முதல் இக்கணம் வரை சாப்பிடுகின்ற, உண்கின்ற, வாழ்கின்ற அனைத்து விஷயங்களுக்கும் பல்வேறு மனித உயிர்களால் பராமரிக்கப்பட்டு ஒரு மனிதன் உயிர் வாழ பல்வேறு சக்திகளை உள்ளடக்கிய ஒரு தன்மையில் நமக்கு சேவகம் செய்யக்கூடிய பல்வேறு உயிர்களையும் ஏற்ற தாழ்வுகளை உருவாக்கி ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அது ஒரு புடைசூழ அந்த மனிதனுடைய அனைத்து விஷயங்களையும் ஆதி ஆற்றல் நிர்வகித்துக் கொண்டிருக்கின்றது. ஆகவே எந்த ஒரு விஷயங்களும் நம் ஒருவரால் தீர்மானிக்கப்பட்டு நம்முடைய வாழ்வியல் இயக்க ஓட்டத்தில் நடத்தி கொள்ள முடியாது. நீங்கள் ஆழமாக சிந்தித்தீர்கள் என்றால் இதனுடைய முழுமைத்தன்மையை உணர்ந்து கொள்ள முடியும். காலை முதல் இரவு வரை சற்று ஆராய்ந்து பாருங்கள். ஒன்பது முதல் படுக்கின்ற அந்த பாய் வரை அனைத்து வஸ்துக்களும் பல்வேறு உயிர்களால் அவர்களுடைய உழைப்புகளால் அங்கே நிர்வகிக்கப்பட்டு உணவாகவோ பொருளாகவோ இவ்வாறாக ஒவ்வொரு நிலையிலும் நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால் அது பிறருடைய உழைப்பின்றி நம்மால் உயிர் வாழ முடியாது. ஆகவே அனைத்தும் அவனிட அவனிடமிருந்து பெறப்பட்டு அது சூக்ஷ்மமாக அவனுடைய ஆற்றல் நம்மினுள் உயிராகவும் இருக்கின்றது. சித்தத்தில் அவன் முழுமையாக வீற்றுக்கொண்டு கண்ணாமூச்சி ஆடுகின்றான். இந்த மனிதகல வாழ்க்கை மேடையில் நாம் ஐம்புலனை அடக்கி நமக்கு நாமே ஒரு உயர் வித்தினை அமைத்துக் கொண்டு விழிப்புணர்வோடு பற்றினும் வளர்த்து கொண்டு வாழ்ந்தால் அவனுடைய ஆற்றல் மிக ஆழமாக வழிநடத்தி நமக்கு உரியதை மிக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் அவன் மேற்கொள்கின்றான். ஆனால் உங்களுடையது என்று நாம் ஒவ்வொருவரும் நினைக்கும் எதையும் பகவான் கூறுகின்றார், நீங்கள் விட்டுவிடுங்கள் என்றே யான் கூறுகின்றேன் என்று கூறுகின்றார். அதாவது இங்கே அனைத்தும் அவனாக இருக்க, அனைத்து வஸ்துக்களும் அவனால் இயக்கப்பட்டு இயங்கிக் கொண்டிருக்க, நீங்கள் எதை உங்களுடையது என்று கூறுவீர்கள்? ஆகவே நீங்கள் உங்களுடையது என்று கூறுகின்ற அனைத்தையும் நான் என்கின்ற அகந்த அகங்காரமின்றி அவன் வழங்கிய அனைத்து வஸ்துக்களும் அவனுடையது என்று அந்த எண்ணத்தில் நீங்கள் இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். எதையாவது நீங்கள் இறுக பற்றி கொண்டிருந்தால் அதனையும் விட்டுவிடுங்கள், தளர்வாகுங்கள் என்று கூறுகின்றார். மிக இணக்கமாக இயல்பாக தளர் தளர்வாக எம்மிடம் சரணாகதி செய்துவிடுங்கள் என்று கூறுகின்றார். அதாவது தளர்வதை சரணாகதி என்று கூறுகின்றார். நீங்கள் வேறு எதுவும் இல்லை உங்களிடம், உங்கள் மனதை அதாவது உங்களுடைய எண்ணங்களில் ஏதாவது உறுத்தி கொண்டிருந்தால் அந்த கலவையை, அந்த தேவையற்ற எண்ணங்களை, கவலைகளை சரண் செய்வதே சரணாகதி. அதாவது உங்களை இணக்கமாக, இயல்பாக, வெள்ளேந்தியாக, தளர்ச்சியாக வைத்துக்கொண்டு எம்மிடம் முழுவதுமாக ஒப்படைத்து விட்டால் அதுவே முழுமை சரணாகதி என்று பகவான் கூறுகின்றார். இது ஒரு ஆகுதி போலத்தான் எமது குழந்தைகளை. அதாவது ஆகுதி என்பது யாகத்தில் பிரார்த்தனையுடன் போடப்படுகின்ற பொருளாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். எனவே உங்களை உங்களுக்குள் என்ன உறுத்தி கொண்டிருந்தாலும் அதை உற்று கவனித்து உங்களுடைய கவலைகள் எதா எதுவாக இருந்தாலும் அதை ஆகுதியாக கருதி எம்மிடம் அளித்து விடுங்கள் என்று கூறுகின்றார். பாருங்கள், எவ்வளவு தாராளமான ஒரு மனப்பக்குவம். உங்களுடைய தேவையற்ற எண்ணங்கள், சிந்தனைகள், எதிர்மறை சக்திகள், தோஷ துயரங்கள் ஆகியவற்றை எம்மிடம் ஆகுதியாக அளித்துவிட்டு நீங்கள் உங்களை தளர்வாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார். இதுவே முழுமை சரணாகதியினுடைய முழு சூட்சமம் என்று கூறுகின்றார். எதை உங்களால் சமாளிக்க முடியவில்லையோ, எது உங்களுக்கு பாரமாக இருக்கின்றதோ, எதை சும சுமப்பதால் நீங்கள் சோர்வடைந்து இருக்கின்றீர்களோ அதை அப்படியே நீங்கள் எம்மிடம் போட்டுவிட்டு சென்றால் போதுமானது. பாருங்கள், சரணாகதி என்பதனுடைய முழுமைத்தன்மை இதுவாக இருக்கின்றது எமது குழந்தைகளை. ஆகவே நாம் ஒவ்வொருவரும் நம்மை ஒரு சிறு குழந்தையாக, இணக்கமாக, இயல்பாக நம்முடைய அனைத்து சுமைகளையும் நாம் பகவானுடைய பாத கமலத்தில் வைத்துவிட்டு தளர்வாக இயல்பாக இருக்க பழகிக்கொண்டால் போதுமானது என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே இதனை நாம் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் சரணாகதிக்கு என்ன இருக்கின்றது? இவ்வாறாக நீங்கள் ஒப்படைக்க ஒப்படைக்கவில்லை என்றால், முழுமை சரணாகதியோடு நீங்கள் என்னிடம் அர்ப்பணிக்கவில்லை என்றால் என்ன இருக்கின்றது என்று கூறுகின்றார். உங்களுடைய உடல் இறைவனுடையது, உங்கள் மனம் கூட எம்முடையதானே. எல்லாம் இவ்வாறு இருக்கும்பொழுது எது உங்களுடையது என்று நினைக்கிறீர்கள்? ஆகவே அனைத்து போகட்டும், இறுக்கம் தளர்ந்து நீங்கள் புன்னகையோடு, அமைதியோடு, இயல்பாக, இணக்கமாக, சாந்தமாக, மனநிறைவோடு வாழ கண்டிப்பாக நீங்கள் எம்மிடம் பூரண சரணாகதி செய்யுங்கள் என்று கூறுகின்றார். இவ்வாறாக இருந்தால் நீங்கள் சந்தோஷமாக, மன நிம்மதியாக உங்களுடைய அன்றாட நிகழ்கால வேலையில் மிக ஆழமாக உங்களை உட்புகுத்திக் கொண்டு உங்களை உருவேற்றிக் கொள்ள முடியும் என்று பகவான் கூறுகிறார். ஆகவே சரணாகதியில் இவ்வாறாக நீங்கள் ஒப்படைத்துவிட்டு உங்களுடைய அன்றாட செயல்பாடுகளில் மிகுந்த கவனம் செலுத்தி விடாமுயற்சியோடு உழைத்து வந்தால் அங்கே அதற்குரிய பலாபலனை மிக விரைவில் நான் கிட்ட செய்வேன் என்று பகவான் கூறுகின்றார்.
ஆகவே எமது குழந்தைகளை நீங்கள் பல பேர் எப்பொழுதுமே ஏதோ நடக்கவில்லை, அது நடக்கவில்லை, இது நடக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டே இருக்கின்றீர்களே, ஏன் நடக்கவில்லை, ஏன் நடக்கவில்லை? இங்கே எல்லாம் மிக கன கச்சிதமாக நடந்து கொண்டே தான் இருக்கின்றது எமது குழந்தைகளை. நடப்பதை புரிந்து கொள்ளும் அறிவற்றவர்களாக இருப்பதால் தான் நடக்கவில்லை என்ற ஏக்கம் கொண்டு திருக்கின்றீர்கள், எதையாவது திரித்து பேசிக்கொண்டே இருக்கின்றீர்கள். ஆகவே உதாரணமாக ஏதோ நடக்கின்றது என்று உணர உணர தெரிந்த உங்களுக்கு ஏதோ நடக்காதிருக்க கூட என்ன நடக்கின்றது என்று கவனிக்க தெரிந்தால் போதும் எமது குழந்தைகளை. ஆகவே சில விஷயங்கள் நடக்கின்றது, சில விஷயங்கள் நடக்கவில்லை என்கின்ற தன்மையில் நீங்கள் உங்களை நீங்கள் சமநிலையில் வைத்துக் கொள்ளாமல் கவனிக்காமல் விட்டுவிட்டால் உங்களுக்குள்ளே ஒரு மன சுமையும் ஒரு வெறுமையும் ஏற்படும் தானே என்று கேட்கின்றார். ஆகவே சில விஷயம் நடக்கின்றது என்றால் அதை உணர்ந்து சந்தோஷமாக இருக்கின்றீர்கள். நடக்காதிருக்க கூட அதையும் சற்று கவனித்தால் நீங்கள் அதில் உள்ள சூட்சுமத்தை புரிந்து கொண்டு அனைத்திலும் சமநிலையோடு ஏற்க நீங்கள் உங்களுடைய மனம் விளையும் என்று பகவான் கூறுகின்றார். அதாவது ஏதோ நடக்க வேண்டியதே மிக சரியான ஒரு இறையாற்றலால் நடந்து கொண்டே இருக்கின்ற இருக்கின்றதே எமது குழந்தைகளே. ஆகவே நடக்கின்றது நடக்கவில்லை என்று உங்களால் உணரக்கூட முடிகின்றது. நடக்க வேண்டியது மிக சரியான ஒரு இறைசக்தியால் நடந்து கொண்டே இருக்கின்றதால் நீங்கள் மிக கனகச்சிதமாக உணர்ந்து பேசுகின்றீர்கள். நடப்பதை நடக்கவில்லை, நடக்கின்றது, ஏன் நடக்க முடியாமல் இந்த விஷயம் தள்ளி போகின்றது, இவ்வாறாக பல்வேறு கோணங்களை நீங்கள் சித்தரித்து பேசுகின்றீர்கள். ஆகவே ஒரு உயர் ஆற்றல் அனைத்தையும் மிக கனகச்சிதமாக நடத்தி கொண்டிருப்பதனுடைய சூக்ஷ்மம் தெரிகின்றதல்லவா எமது குழந்தைகளை. அவ்வாறாக நடப்பதால் மட்டுமே அதில் உள்ள ஏற்ற இறக்கங்களை உங்களால் கணித்து கூற முடிகின்றது. ஆகவே சற்று இங்கே நீங்கள் கவனமாக விழிப்புணர்வோடு சிந்தித்து பாருங்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே உங்களுக்குள் எத்தனை மிக சரியாக நடப்பதால் சிந்தனை எழுகின்றது என்று அனுபவித்து உணர தெரியாதவர்களாக இருக்கின்றீர்களே ஏன் இந்த குழந்தைகளை. ஆகவே நீங்கள் நடத்துபவனை சிந்தையில் கொண்டு அவனை சிரம் தாழ்த்தி வழிபடுங்கள். நடப்பதில் பேதமில்லை, நாம் எடுத்துக்கொள்வதில் தான் பேதம் என்றுதானே நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றார். ஆகவே எதனை சமநிலையோடு ஏற்றுக்கொண்டு வாழ்கின்றீர்களோ அது உங்களுக்கு ஒரு பேதமில்லா தன்மையை உங்களுக்குள் உட்புகுத்தி கொண்டு வாழ்வில் ஒரு உயர் நிலையை உங்களுக்குள் உங்களுக்கு தெரியாமலே அதை ஏற்படுத்தி கொண்டே செல்லும் என்று கூறுகின்றார். ஆகவே அனைத்தையும் ஆம் ஆம் என்கின்ற அந்த அதிர்வை கொண்டு எதிர்பார்ப்பின்றி சமநிலையோடு அனைத்தையும் ஏற்பின் அது உங்களுடைய ஆத்மாவோட மறுமலர்ச்சிக்குரிய வித்தாக அமைகின்றது என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே இந்த இடத்தில் நடப்பது, நடக்காதது, நடக்கப் போவது என்கின்ற அனைத்து விஷயங்களையும் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டே இராமல் இயல்போடு அவனுடைய கையில் விடுத்துவிட்டு நடத்துபவன் மிக சரியாக நடத்தி கொண்டிருப்பதால் தான் இந்த உலகம் மிக ஆழமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே உங்களுடைய வாழ்வில் நீங்கள் ஒருவரால் எதையும் செய்துவிட முடியாது என்கின்ற அந்த மூல சுஷமத்தை புரிந்து கொண்டு அனைத்தும் அவன் மிக கனகச்சிதமாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றான். ஒரு உயரிய ஆற்றல் கணித்து கவனித்து மிகுந்த விழிப்புணர்வோடு அவன் செயலாற்றுவதால் தான் இந்த உலகத்தில் மிக ஆழமாக ஒவ்வொரு விஷயங்களும் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றதாகவே நீங்கள் அவனின்றி ஓரணுவும் அசையாது என்கின்ற வாய் பேசுவதை கடந்து உணர்ந்து அனுபவித்தீர்கள் என்று பகவான் கூறுகிறார். ஆகவே உணருங்கள், அவனின்றி ஓரணுவும் அசையாது என்கின்ற வாய் ஜாலத்தை விடுத்துவிட்டு அதனை மிக ஆழமாக உணர்ந்தால் உங்களுக்கு அனைத்தும் புரியும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே அவன் மிக சரியாக கனகச்சிதமாக ஒவ்வொரு உயிரையும் படைத்த அவன் வேலைக்காரனாக உங்களுக்கு உரிய அனைத்து சாதகமான சூழலையும் ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுத்து புத்தி கூர்மை வைத்து உங்களுக்கு உங்களுடைய ஆத்ம மறுமலர்ச்சி அடையக்கூடிய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்கின்றான். ஆகவே அவன் இவ்வாறு செய்து கொண்டிருப்பதால் தான் மட்டுமே உங்களால் பேச முடிகின்றது. ஏற்றத்தாழ்வுகளை, நடப்பது நடக்காதது, நடத்தி காண்பிப்பது என்கின்ற அந்த பேதமை நீங்கள் பேசிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே அதை தவிர்த்து விட்டு ஆக நீங்கள் வாழ்வில் ஆகச் சிறந்த உயர்ந்த விஷயங்களை பேசி உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எதனையும் நீங்கள் கடந்து நீங்கள் சந்தோஷமாக ஏற்றால் சலனம் கடந்த ஆனந்தம் உங்களை ஆட்கொள்ளும் என்று பகவான் கூறுகிறார். ஆகவே நடத்துபவன் இறையாக இருக்கின்றது, அந்த ஆதி ஆற்றல் குருவாக இருக்கின்றது. ஆகவே நடப்பதற்கு தெரியாதது நடத்துபவனுக்கு தெரியும் எமது குழந்தைகளே. ஆகவே இது அனைத்தையும் தெளிந்து உணர்ந்து உங்களுடைய தேவையற்ற வேதமையை கடந்து சந்தோஷமாக வாழ்க்கையை மேற்கொள்வீராக என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நீர் பேசுவது அனைத்தும் அந்த பேசுவதற்குரிய அனைத்து உந்து சக்தியை அவனே அளிக்கின்றான். ஆகவே இவ்வாறாக நீங்கள் அனைத்திலிருந்தும் குறைகளை காணாமல் நிறை கண்டு இறைவனுடைய முழுமைத்தன்மை புரிந்து கொண்டு நீங்கள் வாழ்ந்தால் கண்டிப்பாக உயரிய ஒரு தன்மை பெறலாம் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நாம் செய்ய வேண்டியதை செய்து கொண்டிருந்தால் நமக்கு வர வேண்டியவை தாமாக அது நம்மிடம் அழைத்து வரும் எமது குழந்தைகளை. ஆகவே எதற்கும் கவலைப்பட தேவையில்லை. வெற்றி, முன்னேற்றம், மகிழ்ச்சி அனைத்தும் நம்முடைய கரங்களில் இருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். அதாவது எமது குழந்தைகளை நம்முடைய பெரியவர்கள் கற்றுத்தந்த பாடமானது அன்பாக இருங்கள், நேர்மையாக இருங்கள் என்று. ஆனால் இந்த யதார்த்தமான வாழ்க்கை கற்றுத்தந்த பாடமானது அன்பா இருந்தால் அவமானம் என்றும், நேர்மையாக இருந்தால் தோல்வி வரும் என்றும், அன்று கற்றதை மறக்கவும் முடியவில்லை, இன்று கற்றதை ஏற்கவும் முடியவில்லை. நமது குழந்தைகள் யதார்த்தமான வாழ்வில் நடைமுறையில் சில விஷயங்கள் இவ்வாறாக மாறுபாடான ஒரு பாடத்தை போட்டுகிறது. ஆகவே ஒவ்வொரு மனிதனுக்கு நிம்மதி இல்லாமைக்கு காரணமானது நம்முடைய ஆம் என்கின்ற எதிர்பார்ப்பில்லாது ஏற்றுக்கொள்ளுதலுடைய தன்மை இல்லாமல் போனதால், அமிர்தமே கிடைத்தாலும் அதைவிட சிறப்பான ஒன்று இருப்பதாக மனம் நாடுகின்றது, அதை நம்புகின்றது. ஆகவே பிறரை பற்றி அதிகம் அறிந்து கொள்ளவும் வேண்டாம். உங்களை பற்றி அதிக அதிகமான விஷயங்களை பிற மனிதருடன் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம் என்று யாம் குறிப்பிடுகின்றோம். இரண்டுமே உங்களுடைய நிம்மதிக்கு கேடு விளைவிக்கக்கூடிய சக்தியாக இருக்கின்றது. உங்களால் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் என்று எதுவுமே இல்லை எமது குழந்தைகளே. உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் உங்களால் ஏற்பட்டது என்று நீங்கள் கண்டிப்பாக தீர்க்கமாக நம்புங்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எதை உள்வாங்கி எதை வெளியிட்டீர்களோ, எதற்காக ஆவல் கொண்டீர்களோ அதுதான் உங்களுடைய மனதில் பதிந்து எண்ணங்களாக செயலாக உருவெடுத்து இன்று உங்களை ஆட்படுத்திக் கொண்டு ஆண்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே அனைத்திற்கும் காரணங்கள் நீங்களே. காரணமும் காரியமும் கேள்வி பதிலும் உங்களிடமே இருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் உங்களால் ஏற்பட்டது என்று நீங்கள் நம்பினீர்கள் என்றால் அதற்கான விடய விடையையும் விடயத்தையும் நீங்கள் பெற முடியும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே காலம் பதில் அளிக்கும் என்று நீங்கள் கடிகாரம் ஓடாமல் இருப்பதில்லை. எமது குழந்தைகளை பிரச்சனைகளை கண்டு காலத்தை குறை சொல்லி நாம் எதற்கும் காத்திருக்க வேண்டியதில்லை. ஆகவே துணிந்து செல்லுங்கள், எப்பொழுதும் வெற்றியை பெறுவீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே பார்த்திருந்தால், காத்திருந்தால், எதிர்பார்த்திருந்தால் எதுவும் நடக்காது எமது குழந்தைகளை. கிடைக்காது, எதுவுமே கிடைக்காது, கிடைக்காது என்று சொல்ல கிடைக்காம போய்விடும். ஆகவே இறங்கி உங்களுடைய செயலை ஆற்றுங்கள், செயல்படுங்கள். சோதனைகள் சாதனைகளாக மாறும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே மேலும் பகவான் கூறுகின்றார், அனைத்துமே இயற்கையின் விதிப்படித்தான் நடக்கின்றது. ஆகவே இந்த விதிகளை உருவாக்கியது யான் தான் என்று கூறுகின்றார். ஆகவே எல்லோருக்கும் கிடைக்கும் பிரார்த்தனுடைய பலனும் அதற்குரிய அம்சத்தையும் அளிப்பது யானே என்று கூறுகின்றார். எமது குழந்தைகளை, ஒருவர் எந்த தெய்வத்தை வணங்கினாலும் அதற்கான பலாபலனை அந்த தெய்வத்திடமிருந்து பெறுகின்றீர். ஆகவே பிரார்த்தனையினுடைய பலன்களை அளிப்பது என்னை தவிர வேறு யாரோ என்று நினைக்காதீர்கள். எல்லா விதமான பிரார்த்தனையுடைய பலன்களும் என்னிடமிருந்து தான் கிடைக்கின்றது. எல்லா தெய்வங்களும் என் சொரூபமே. இது இயற்கையின் நியதி. நீ உன் கையை நெருப்பில் வைத்தால் இயற்கை நியதிப்படி அது உன் கையை சுடுமல்லவா? நீரில் கை வைக்கும் பொழுது அதனுடைய குளிர்ச்சியை நீங்கள் உணரலாம். இவ்வாறாக நீங்கள் யதார்த்தமான வாழ்வியல் சூழலை புரிந்து கொண்டு சமநிலையோடு ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று பகவான் கூறுகின்றார்.
ஆகவே உங்களை மிக சரியாக விழிப்புணர்வோடு கவனித்து சீர்திருத்த வந்தேன் என்று கூறுகிறார். ஆகவே என்னுடைய உபதேச மொழிகளை ஆழமாக உள்வாங்கி உங்களுடைய ஆன்ம பலம் பெற்று மிக சிறந்த வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எமது குழந்தைகளை உங்களுடைய சொல்லிலும் செயலிலும் கவனமாக இருங்கள் என்று கூறுகின்றார். வீசப்படும் கல்லிலும் பேசப்படும் சொல்லிலும் கவனமாக இருங்கள். வீசப்படும் கல்லானது உயிரை கொள்கின்ற சக்தியாக இருக்கின்றது, பேசப்படும் சொல்லானது உயிரோடு கொல்லும். ஆகவே பிடித்தார் என்பதற்காக பிழைகளை சுட்டிக்காட்ட தவறாதீர்கள், பிடிக்காது என்பதற்காக நல்லவற்றை தவறாக பரப்பாதீர்கள் என்று கூறுகின்றார் பகவான். எந்த மனது நல்லது நினைக்கின்றதோ அந்த மனதிற்கு நல்லதே நடக்கும். ஆகவே எந்த ஒரு மனிதன் மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றானோ அந்த மனிதன் நிச்சயம் வாழ்க்கையில் நன்றாகத்தான் இருப்பான். ஆகவே இலட்சியங்கள் விதைக்கப்பட்ட இடத்தை சிதைத்து பார்க்க பல பேர் வருவார்கள் என்று கூறுகின்றனர். ஆகவே விருட்சமாகும் வரை விழித்திருங்கள். எதிர் எதிரில் இருப்பவன் எதிரியும் இல்லை, உடன் இருப்பவன் உறவும் இல்லை. எமது குழந்தைகளை யார் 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 என்று காலமும் சூழ்நிலையும் உணர்த்தும் எமது குழந்தைகளை. ஆகவே கோபம் ஏற்படும் சூழ்நிலைகளை தெரிந்து அவற்றிலிருந்து விலகிருக்க சொல்லும் உங்களுடைய அறிவுதான் உங்களுடைய கோபத்தினை அடக்குவதற்கான முதல் படியாக இருக்கின்றது. ஆகவே எதிலும் விழிப்புணர்வோடு நீங்கள் உங்களை உட்புகுத்திக் கொண்டு மிக சரியாக வாழ்க்கையை வாழுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே தவறை தவறென புரிந்து கொண்டால் தானாக திருத்திக் கொள்ள வேண்டும். தவறென பிறர் கூறும் சொற்களை நீங்கள் கண்டு உணர்ந்து நீங்கள் அதையும் திருத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றார். ஆகவே கரைகளில்லாத ஆறுகளும் இல்லை, குறைகளில்லாத மனிதரும் இல்லை. தவறை திருத்தி உங்களை நிறைவாக்கிக் கொள்ளுங்கள் குழந்தைகள் என்று பகவான் கூறிக்கொண்டிருக்கிறார் நமது குழந்தைகளை. ஆகவே நாம் பகவானுடைய சொற்றொடர்களை மதித்து புரிந்து உணர்ந்து ஏற்றுக்கொண்டு மேன்மேலும் நம்மை முழுமையாக அர்ப்பணித்து நம்பிக்கை பொறுமை காத்து பகவானுடைய பாத கமலத்தில் நாம் நிறைவாக பயணம் செய்வோம். எது கொடுத்தாலும் பகவான் அறிந்து கொடுப்பதை நாம் நினைத்தது கிடைக்காவிட்டால் அதுவும் நன்மைக்கு என்று நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே கிடைப்பது கிடைக்காதது ஏன் கிடைக்காமல் போக போனது என்பதெல்லாம் நாம் விடுத்துவிட்டு பகவான் கூறியது போல அனைத்தும் அவனுடைய முழுமைத்தன்மையில் இயக்கப்படுகின்றது, இயங்குகின்றோம். ஆகவே எதுவும் அனைத்தும் நன் நன்மைக்கு என்கின்ற அந்த முழுமைத்தன்மையை ஏற்பின் மிக சிறப்பாக வாழ முடியும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே மேன்மேலும் பகவானை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி லவனம் அனைவரும் துணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. ஓம் சாய்ராம். அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம்.
சாய் சா.